வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் கொஞ்சம் வித்தியாசமானது, ஆனா ரொம்பவே சுவாரஸ்யமானது.
ஆமா.
நீங்க எங்களுக்கு அனுப்புன மூலங்கள்ல ஒரு ஆச்சரியமான கருத்து சொல்லப்பட்டிருக்கு. வெறும் 10 ரூபாய் செலவுல ஒரு சின்ன சோதனைய வீட்லயே செஞ்சு அது மூலமா பிரபஞ்சத்தோட ஒரு பெரிய ரகசியத்தையே நிரூபிக்க முடியும்னு ஒரு வாதம் முன்வைக்கப்படுது.
சரி.
இந்த தகவல் Energy from Water: a Tamil Scientific Vision என்கிற புத்தகத்தோட சில பகுதிகளிலிருந்தும், நீர் மருத்துவம் 942 என்கிற யூடியூப் சேனல் உரையாடலிலிருந்தும் எடுக்கப்பட்டிருக்கு.
ஆமா.
நம்மளோட நோக்கம் இந்த கூற்றுகளை சரி பார்க்கறது இல்ல. ஆனா இந்த எளிய சோதனைக்கு பின்னாடி இருக்கிற பிரம்மாண்டமான தத்துவ உலகத்தை புரிஞ்சுக்க முயற்சி பண்றதுதான்.
மிக சரியா சொன்னீங்க. இதுல நாம் ஆரம்பத்திலே தெளிவா புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு.
சொல்லுங்க.
இந்த மூலங்கள்ல சொல்லப்படுற சோதனை ஒரு புதுவிதமான மின்சார உற்பத்தி முறையை கண்டுபிடிக்கிறதுக்கானது இல்ல. அது அவங்களோட நோக்கமே இல்ல.
ஓஹோ, அப்போ எதுக்காக இந்த சோதனை?
மாறா இந்த சின்ன அமைப்பு பிரபஞ்சம் எப்படி இயங்குது, அதாவது அது விரிஞ்சு சுருங்குதுங்கிற ஒரு ஆழமான தத்துவத்தை நிரூபிக்கிற ஒரு கருவி, ஒரு காட்டி, இண்டிகேட்டர் மட்டும்தான் அப்படிங்கிறது தான் அவங்களோட மையவாதம்.
ஒரு சாதாரண ஊசி பாட்டிலுக்கும் பிரபஞ்சத்தோட இயக்கத்துக்கும் என்ன தொடர்பு இருக்க முடியும்? வாங்க, இத கொஞ்சம் விரிவாக அலசலாம்.
கண்டிப்பா.
சரி, முதல்ல அந்த சோதனைய எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கேட்கவே ரொம்ப எளிமையா இருக்கு.
ஆமா, ரொம்ப ரொம்ப எளிமை.
மொத்த செலவே 10 ரூபாய் தான் ஆகும்னு சொல்றாங்க. குப்பையில கிடைக்கிற பொருட்களை வச்சே கூட செஞ்சிடலாம் போல.
அதுதான் இதோட சிறப்பம்சமே. தேவையான பொருட்கள் ரொம்பவே சாதாரணம். ஒரு 10 பழைய மருத்துவ ஊசி பாட்டில்கள்.
அந்த சின்ன கண்ணாடி பாட்டில்கள்.
ஆமா, அந்த 2 ml அல்லது 3 ml அளவுள்ள சின்ன பாட்டில்கள், அப்புறம் சுத்திகரிக்கப்பட்ட RO தண்ணீர்.
சரி.
ஒரு சின்ன செப்பு கம்பி, ஒரு சின்ன அலுமினிய கம்பி, அப்புறம் துளை போடுறதுக்கு ஒரு தடிமனான ஊசி.
அவ்வளவுதான்.
செய்முறையும் ரொம்ப சுலபம்னு சொல்லியிருக்காங்க இல்லையா?
ஆமா. அந்த கண்ணாடி பாட்டில்கள்ல ஆர்ஓ தண்ணீரை நிரப்பி அதுக்கு மேல இருக்கிற ரப்பர் மூடியில 1 சென்டிமீட்டர் இடைவெளியில 2 சின்ன துளைகளை போடணும்.
ஓகே. ஒரு துளையில செப்பு கம்பியையும் இன்னொரு துளையில அலுமினிய கம்பியும் செருகணும்.
தண்ணீர்ல மூழ்கி இருக்கிற கம்பிகளோட முனைகளை தவிர மத்த பாகங்கள் வெளியில நீட்டிட்டு இருக்கணும்.
கரெக்ட். இப்படி 10 பாட்டில்களையும் தயார் செஞ்சு உன்னோட செப்பு கம்பிய அடுத்ததோட அலுமினிய கம்பியோட தொடர்ச்சியா இணைக்கணும்.
சரி, தொடர் இணைப்புல.
இப்போதான் ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வரும். இந்த அமைப்பு செஞ்சு முடிச்சதும் அதுல இருந்து சுமார் 7 வோல்ட் மின்சாரம் கிடைக்கும்னு அந்த மூலங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஒரு நிமிஷம், இங்க கொஞ்சம் நிறுத்தி யோசிப்போம். 7 வோல்ட்.
ஆமா, 7 வோல்ட்.
சாதாரணமா தண்ணி, செப்பு, அலுமினியம் வச்சு செய்யற ஒரு எளிய மின்கலத்துல, ஒரு கால்வானிக் செல்ல இருந்து இவ்ளோ வோல்டேஜ் வர்றது ரொம்பவே ஆச்சரியமா இருக்கே.
இயற்பியல் அல்லது வேதியியல் படிச்சவங்களுக்கு இது நிச்சயம் ஒரு கேள்வியை எழுப்பும். வழக்கமா இந்த மாதிரி ஒரு அமைப்புல இருந்து 1 வோல்ட்டுக்கும் குறைவாதானே மின்சாரம் கிடைக்கும்.
அருமையான கேள்வி.
இந்த 7 வோல்ட் எப்படி சாத்தியம்ங்கிற அறிவியல் விளக்கத்தை அந்த மூலங்கள் கொடுக்கலையா?
நீங்க சுட்டிக்காட்டுறது ரொம்ப சரி. இந்த 7 வோல்ட் எப்படி உருவாகுதுங்கிற வேதியியல் சமன்பாடுகளையும் இயற்பியல் விதிகளையும் அந்த மூலங்கள் விளக்க முற்படல.
அப்படியா? ஏன்?
ஏன்னா அவங்களோட கவனம் அதுல இல்ல. அவங்களுக்கு முக்கியம் அந்த முடிவு தான், அந்த விளைவு தான். இந்த அமைப்பு வேலை செய்யுது, அதுல இருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு மின்சாரம் வருதுங்கிறது தான் அவங்களோட தொடக்க புள்ளி.
ஓகே, அந்த மின்சாரத்தை வச்சு அவங்க என்ன நிரூபிக்க வராங்க என்பதுதான் கதையோட மையமே.
சரியா சொன்னீங்க.
சரி, அப்ப அந்த விளைவுக்கு போவோம். இந்த மின்சாரத்தை வச்சு என்ன செய்யணும்னு சொல்றாங்க?
இது ஒரு பேட்டரியோ ஜெனரேட்டரோ இல்லைன்னு திரும்ப திரும்ப வலியுறுத்துறாங்க.
சரி.
அதனால இதுல இருந்து வர்ற மின்சாரத்தை வச்சு பெரிய கருவிகளை இயக்க முடியாது. இதுல ஒரு சின்ன பச்சை நிற எல்இடி பல்பு மட்டும் இணைச்சு பார்க்க சொல்றாங்க.
சரி.
அந்த பல்பு ஒளிர விதம் அதுதான் இந்த முழு சோதனையோட ஆன்மாவே.
இங்கதான் விஷயம் ரொம்பவே சுவாரஸ்யமா மாறுது. அந்த எல்இடி பல்ப தொடர்ந்து ஒரே மாதிரி பிரகாசமா எரியாதாம்.
இல்ல.
சுமார் ஒரு அரை மணி நேரம் நல்லா பிரகாசமா எரிஞ்சிட்டு அப்புறம் மெதுவா அதோட ஒளி மங்க ஆரம்பிக்கும். கொஞ்ச நேரத்துல முழுமையா அணைஞ்சு போன மாதிரி ஆகி மறுபடியும் மெதுவா பிரகாசமாக ஆரம்பிக்கும்னு சொல்றாங்க.
ஆமா.
இந்த ஒளி கூடி குறையற சுழற்சி ஒரு மாசம் வரைக்கும் கூட தொடரும்னு அந்த மூலங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு.
ஆமா. இந்த அமைப்பு காற்று புகாதபடி இருக்கிறதால உள்ளே இருக்கிற தண்ணீர் ஆவியாகி போகாது. அதனால இந்த நிகழ்வு நீண்ட நாட்களுக்கு நடக்கும்.
இப்போ என் மனசுல ஒரு கேள்வி வருது.
சொல்லுங்க.
ஒருவேளை கம்பிகள்ல ஏற்படுற வேதியியல் மாற்றம், அதாவது எலக்ட்ரோ டீக்ரடேஷன் காரணமா இப்படி விட்டு விட்டு எரியலாமோ?
இது ஒரு இயல்பான அறிவியல் சந்தேகம்தான். ஆனா இந்த மூலங்களை முன்வைப்பவர்கள் இந்த விளக்கங்களை எல்லாம் தாண்டி இதற்கு ஒரு பிரபஞ்ச முக்கியத்துவம் வாய்ந்த காரணத்தை சொல்றாங்க.
அந்த பிரபஞ்ச முக்கியத்துவம் வாய்ந்த காரணம் என்ன? ஒரு பல்பு விட்டு விட்டு எரியறதுக்கும் பிரபஞ்சத்தோட இயக்கத்துக்கும் என்ன தொடர்பு இருக்க முடியும்?
இதுதான் இந்த தத்துவத்தோட மையப்புள்ளி.
சொல்லுங்க.
அவங்க முன்வைக்கிற புரட்சிகரமான கருத்து இதுதான். அந்த பல்போட ஒளி கூடி குறையிறது வெறும் ஒரு மின்சார கோளாறு இல்ல.
அப்புறம்
அது பிரபஞ்ச விரிஞ்சு சுருங்குற அந்த மாபெரும் இயக்கத்தோட ஒரு நேரடி பிரதிபலிப்பு, ஒரு நேரடி காட்டி அப்படிங்கிறது தான் உங்களோட வாதம்.
அதாவது ஆற்றல் தொடர்ச்சியா ஒரே சீரா வராம ஒரு குறிப்பிட்ட தாளகதியில கூடுவதும் குறைவதும் பிரபஞ்சத்தோட அந்த இயக்கத்தை அப்படியே நம்ம கண் முன்னாடி காட்டுதுன்னு சொல்றாங்களா?
மிகச்சரியா சொன்னீங்க.
அப்போ பல்பு பிரகாசமா எரியும் போது பிரபஞ்சம் விரிவடையுது, ஒளி மங்கும்போது சுருங்குது, அல்லது இதுக்கு நேர்மாறா இப்படி ஒரு நேரடி தொடர்பை சொல்றாங்களா?
ஆமா, நம்ம மேஜை மேல இருக்கிற ஒரு சின்ன பாட்டில்ல பிரபஞ்சத்தோட சுவாசத்தையே பார்க்க முடியும்னு சொல்றாங்க.
நம்பவே முடியல.
பல பில்லியன் டாலர்கள் செலவு செஞ்சு கட்டுற தொலைநோக்கிகள் மூலமா கண்டுபிடிக்க முயற்சி செய்யற பிரபஞ்சத்தோட அடிப்படை தாளத்தை உங்க சமையலறையில செய்யற 10 ரூபாய் சோதனையில பார்க்க முடியும்னு சொல்றாங்க.
திருமூலர், திருவள்ளுவர் பத்தியெல்லாம் கூட குறிப்பிடுறாங்களே.
ஆமா, அந்தம் சுருங்கி ஒரு புள்ளியாக மாறும், மீண்டும் விரியும் என்ற திருமூலரோட கருத்தையும், தண்ணீரை வைத்து இதை கண்டுபிடி என்ற திருவள்ளுவர் சொன்னதாகவும் இந்த சோதனை நிரூபிப்பதாக அந்த மூலங்கள் வாதிக்கின்றன.
முடியாதா?
அருமையான கேள்வி.
இந்த பிரபஞ்ச ரகசியத்தை பிரதிபலிக்கிறதுக்கு தண்ணீருக்கு அப்படி என்ன ஒரு தனித்தன்மை இருக்குன்னு அவங்க நம்புறாங்க?
இந்த தத்துவத்தின்படி தண்ணீர் மட்டும்தான் இந்த சோதனையை செய்ய முடியும். ஏன்னா அவங்க பார்வையில தண்ணீருக்கு 3 தனித்துவமான குணங்கள் இருக்கு.
3 குணங்களா? என்னென்ன?
ஆற்றலை வெளிப்படுத்தும் நேர்மறை, அதாவது பாசிட்டிவ் குணம், ஆற்றலை உள்வாங்கும் எதிர்மறை, நெகட்டிவ் குணம், அப்புறம் இந்த இரண்டுக்கும் உட்படாத நடுநிலை, நியூட்ரல் குணம்.
ஓஹோ.
ஆற்றலை கூட்டவும் குறைக்கவும் நடுநிலையாக இருக்கவும் கூடிய ஒரே பொருள் தண்ணீர் மட்டும்தான் அப்படிங்கிறது அவங்களோட வாதம்.
அதனாலதான் பிரபஞ்சத்தோட விரிவாக்கம், சுருக்கம் மற்றும் சமநிலை ஆகிய மூன்றையும் ஒரே நேரத்துல இந்த தண்ணீரால காட்ட முடியுதுன்னு நம்புறாங்க.
சரியா சொன்னீங்க.
இந்த 3 குணங்களை கருத்தை இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்துறாங்களா? இதை எப்படி பழந்தமிழர் அறிவோட இணைக்கிறாங்க?
ஆமா, இங்கதான் இந்த விஷயம் அறிவியலை தாண்டி தத்துவம் மற்றும் பண்பாட்டு தளத்துக்குள்ள போகுது.
எப்படி?
இந்த கருத்தை சைவ சித்தாந்தத்தோட ஆழமா தொடர்பு படுத்துறாங்க. சைவ சித்தாந்தம் தமிழ் மரபுல ஒரு முக்கியமான தத்துவ பிரிவு.
ஆமா.
அது பிரபஞ்சத்தை 3 தெய்வீக செயல்பாடுகள் மூலமா விளக்குது. ஆக்கல், அதாவது படைத்தல், அழித்தல், அப்புறம் காத்தல்.
முத்தொழில்கள்.
தண்ணீரும் இதே போல ஆற்றலை உருவாக்குது, அழிக்கிறது மற்றும் தன்னைத்தானே சமநிலையில காத்துக்கொள்ளுதுன்னு வாதிடுறாங்க. தண்ணீரோட இந்த 3 குணங்களும் பிரபஞ்சத்தை இயக்குற அந்த மூமூர்த்திகளோட செயல்களுக்கு சமமானது என்பது அவங்க கருத்து.
இங்கதான் இன்னும் ஒரு ஆச்சரியமான வாதம் வருது.
என்னது அது?
இந்த உண்மைய தமிழர்களால மட்டுமா நிரூபிக்க முடியும். ஏன்னா இந்த ரகசியமே தமிழ் மொழியோட அமைப்புக்குள்ளதான் மறைஞ்சிருக்கணும். அந்த மூலங்கள்ல ரொம்ப அழுத்தமா சொல்லப்பட்டிருக்கு.
ஆமா.
ஒரு மொழியோட எழுத்து வடிவத்துக்கும் பிரபஞ்ச இயக்கத்துக்கும் எப்படி தொடர்பு படுத்துறாங்க?
அதுதான் அவங்களோட வாதத்தோட உச்சகட்டம். பிரபஞ்சத்தோட இயக்க விதிகள் தமிழ் மொழியோட குறியீடுகளுக்குள்ளேயே பொதிந்து வைக்கப்பட்டிருக்குன்னு அவங்க உறுதியா நம்புறாங்க.
இதுக்கு ஏதாவது உதாரணம் சொல்றாங்களா?
சொல்றாங்க. அணுங்கிற வார்த்தையை காட்டுறாங்க. அதுல வர்ற 3 சுழி நூ என்ற எழுத்து வெறும் ஒளிக்குறிப்பு மட்டும் இல்ல.
பின்ன?
அது பிரபஞ்சத்தோட அடிப்படை கூறுகளான புள்ளி, வட்டம் மற்றும் நேர்கோடு ஆகியவற்றோட வரைபடம் அப்படின்னு விளக்குறாங்க.
ஒரு நிமிஷம், இது சரியா புரிஞ்சுக்க முயற்சி பண்றேன். அதாவது தமிழ்ல இருக்கிற ஒரு எழுத்தோட வடிவத்துக்குள்ள பிரபஞ்சத்தோட அடிப்படை வடிவவியலே அடங்கியிருக்குன்னு சொல்றாங்களா?
ஆமா.
இது மொழியியல்ல இருந்து நேரா கோட்பாட்டு இயற்பியலுக்கு, தியரட்டிக்கல் பிசிக்ஸுக்கு தாவுற மாதிரி இருக்கு.
அவங்களோட வாதம் இதுதான். எப்படி ஒரு கட்டிடத்தோட முழு வரைபடமும் ஒரு சின்ன சித்திரத்துக்குள்ள அடங்கியிருக்கோ, அதே மாதிரி பிரபஞ்சத்தோட வரைபடம் நூ என்கிற எழுத்துல அடங்கியிருக்கு.
ஓகே.
அந்த எழுத்தோட வடிவம் ஒரு ஒலிக்கான குறியீடு மட்டும் இல்ல, அது ஒரு தெய்வீக வரைபடம் அப்படிங்கிறது அவங்க பார்வை. இந்த ரகசியம் உலகத்துல வேற எந்த மொழிக்குள்ளயும் இல்லாததால தமிழர்களால மட்டும்தான் இந்த பிரபஞ்ச உண்மையை நிரூபிக்க முடியும்னு அவங்க வாதிடுறாங்க.
அப்போ இது வெறும் ஒரு அறிவியல் சோதனை மட்டுமல்ல, ஒரு பண்பாட்டு பெருமையின் வெளிப்பாடாவும் பார்க்கப்படுது.
நிச்சயமா.
இவ்ளோ பெரிய பிரமாண்டமான ஒரு கோட்பாட்டை முன்வைக்கும்போது அதோட அடுத்த கட்ட திட்டம் என்னவா இருக்கு? நோபல் பரிசு வாங்குறது தான் அவரோட லட்சியம்னு கூட மூலங்கள்ல சொல்லப்பட்டிருக்கே.
ஆமா, அவரோட லட்சியம் ரொம்ப பெருசு. அதுக்கான முயற்சிகள்ல தீவிரமா இருக்கிறதா தெரியுது.
என்ன மாதிரி முயற்சிகள்?
இந்த சோதனைய ஒரு 100 பேரை செய்ய சொல்லி அவங்களோட முடிவுகள் எல்லாம் அறிக்கையா தொகுத்து.
ஓ, ஒரு பெரிய டேட்டா செட் மாதிரி.
ஆமா, ஒரு வலுவான ஆதாரத்தை உருவாக்கி அதை நோபல் பரிசு குழுவுக்கு அனுப்ப திட்டமிட்டிருக்கார்.
இத சர்வதேச அறிவியல் சமூகத்தோட கவனத்துக்கு கொண்டு போக வேற என்ன முயற்சிகள் நடக்குது?
லண்டன்ல வானியற்பியல், அதாவது ஆஸ்ட்ரோபிசிக்ஸ் படிக்கிற தன்னோட மகள் மூலமா அங்க இருக்கிற பேராசிரியர்கள் கிட்ட இந்த சோதனையை கொண்டு சேர்க்க முயற்சி செய்றார்.
அது மட்டும் இல்லாம காப்புரிமை பத்தியும் சொல்லியிருந்தாங்க.
ஆமா, லண்டன்ல இருக்கிற காப்புரிமை அலுவலகத்துல, பேட்டன்ட் ஆபீஸ்ல இத ஒரு கொள்கையா பதிவு செய்யவும் முயற்சிகள் மேற்கொள்றதா சொல்றார்.
ஆனா திரும்பவும் ஒரு தடவை தெளிவுபடுத்திக்கலாம். இந்த முயற்சியோட நோக்கம் ஒரு புதிய மின்சார உற்பத்தி முறை இல்ல.
இல்லவே இல்ல.
அந்த பல்பு விட்டு விட்டு எரியறது தான் சோதனையோட வெற்றி. தொடர்ச்சியா எரிஞ்சா அது தோல்வி. இது ஒரு கொள்கையை நிரூபிக்கிறதுக்கான ஒரு தத்துவார்த்தமான முயற்சி மட்டும்தான், இல்லையா?
மிக மிக சரியா சொன்னீங்க. அந்த புள்ளி மீண்டும் மீண்டும் வலியுறுத்தப்படுது. இதன் மூலமா ஆற்றல் அழிவின்மை விதியையும்
Law of conservation of energy.
ஆமா, அதையும் அண்டம் ஒரு வட்ட இலக்கத்துல இருக்குங்கிறதையும் நிரூபிக்கிறது தான் அவங்களோட ஒரே குறிக்கோள். அதாவது ஆற்றலை ஆக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது.
அது தன்னைத்தானே காத்துக்கொள்ளுங்கிற சைவ சித்தாந்த கருத்தை அறிவியல் பூர்வமா நிரூபிக்கிற ஒரு முயற்சி இது.
சரியா சொன்னீங்க.
இதுல ஒரு சுவாரஸ்யமான விமர்சனத்தையும் அவர் முன்வைக்கிறார். சார் CV ராமனுக்கு பிறகு இயற்கையியல்ல இந்தியர்களுக்கு நோபல் பரிசு கிடைக்காததுக்கு நாம இன்னும் பிரிட்டிஷ்காரங்களோட கல்வி முறையை பின்பற்றுவதுதான் காரணம்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரே.
ஆமா, குவாண்டம் அறிவியல் மாதிரியான துறைகள்ல மேற்கத்திய நாடுகள் எங்கேயோ போயிட்டாங்க. ஆனா நாம இன்னும் பழைய பிரிட்டிஷ் கல்வி முறையிலேயே தேங்கி கிடக்கிறதால
இது மாதிரி நம்ம மரபுல இருக்கிற ஆழமான உண்மைகளை கண்டறிய தவறிட்டோன்னு சொல்றார்.
ஆமா, நம்ம மரபரர்ந்த அறிவிலிருந்தே இது மாதிரி பெரிய கண்டுபிடிப்புகளை எளிதா நிகழ்த்த முடியும் அப்படிங்கறது அவரோட வாதமா இருக்கு.
சரி, இன்னைக்கு நாம பார்த்த விஷயங்கள் எல்லாம் ஒன்னா தொகுத்து பார்க்கலாம்.
ஒரு 10 ரூபாய் செலவுல சில மருத்துவ ஊசி பாட்டில்கள், கொஞ்சம் தண்ணீர், ரெண்டு சின்ன உலோக கம்பிகளை வச்சு செய்யக்கூடிய ஒரு மிக எளிமையான சோதனை பிரபஞ்சத்தோட விரிவாக்கம் மற்றும் சுருக்கம் குறித்த ஒரு ஆழமான தத்துவத்தை நிரூபிக்க முடியும்னு ஒரு கோட்பாடு முன்வைக்கப்படுது.
ஆமா, இந்த கோட்பாட்டோட வேர்கள் நவீன இயற்பியல் ஆய்வகங்கள்ல இல்லாம பழந்தமிழ் இலக்கியங்களான திருக்குறள், திருமந்திரம்,
சைவ சித்தாந்த தத்துவங்கள்,
ஏன் தமிழ் மொழியோட எழுத்து வடிவங்கள்ல கூட இருக்குன்னு ஒரு வலுவான கருத்து சொல்லப்படுது. இது அறிவியலையும் தத்துவத்தையும் மொழியியலையும் பண்பாட்டையும் இணைக்கிற ஒரு பிரம்மாண்டமான முயற்சி.
So what does this all mean for you? நீங்க இதை கேட்கும்போது ஒரு பக்கம் இது அறிவியலோட அடிப்படை விதிகளுக்கு உட்பட்டதா, இத மற்ற ஆய்வாளர்கள் எப்படி பாப்பாங்கன்னு பல கேள்விகள் எழலாம்.
நிச்சயமா.
இன்னொரு பக்கம் பழந்தமிழர் அறிவு மாற்று அறிவியல் பார்வைன்னு ஒரு பெரிய தத்துவார்த்த களம் உங்க முன்னாடி விரியுது.
இறுதியா உங்களுக்கான ஒரு சிந்தனை. இதோட அறிவியல் உண்மைத்தன்மையை தவிர நாம எதுக்காக பிரபஞ்சத்தோட மிகப்பெரிய ரகசியங்களை இது மாதிரி மிக எளிமையான அன்றாட பொருட்கள்ல தேட முயற்சி பண்றோம்?
நல்ல கேள்வி.
ஒருவேளை அந்த ஊசிப்பாட்டல்ல ஒளிரும் மின்விளக்கு சாதாரண வேதியியல் மாற்றத்தால தான் விட்டு விட்டு எரியுதுன்னு நிரூபிக்கப்பட்டா கூட, அது பிரபஞ்சத்தோட சுழற்சிகளுக்கு ஒரு சக்தி வாய்ந்த உருவகமா, ஒரு மெட்டஃபோரா இருக்க முடியாதா?
ஆமா, ஒரு கவிதை மாதிரி.
இந்த மூலங்களை முன்வைப்பவர்கள் இது ஒரு நேரடி தொடர்புன்னு நம்புறாங்க. மத்தவங்களுக்கு ஒருவேளை இது அறிவியல், உருவகம் மற்றும் நம்பிக்கை ஆகியவற்றுக்கு இடையிலான கோடு எங்கே வரையப்பட்டிருக்குங்கிற கேள்வி எழுப்பலாம்.
ஒரு சின்ன ஊசி பாட்டில் உண்மையிலேயே பிரபஞ்சத்தோட செயல்பாடுகளை பாக்குற ஒரு ஜன்னலா இருக்க முடியுமா?
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?